ஏ தாய்மார்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு குலவு போட்டானே.
போடுங்க போடுங்க அப்படி. ஆ என்ன
அதாவது எல்லாருக்குமே குலவு போட தெரியுது.
ஆ தெரியும்.
கூட்டத்துல வெக்கப்பட்டு போய் எல்லாரும் குலவு போடாம உட்கார்ந்துருக்காங்க.
ஆமா சரியா,
பக்கத்துல இருந்தாலாவது யாரு போடுதா போடலைன்னு தெரியும்.
நம்ம கண்டுபிடிச்சுக்கிடலாம்.
நீங்க பூரா அரை மைலுக்கு அங்க போய் உட்கார்ந்துருக்கீங்க.
பூரா எட்டி போய் உட்காந்துக்கிட்டீங்க, எங்களுக்கு கஷ்டமா இருக்கு.
ஆமா, பிறகு உங்க முகத்தை பார்க்காம எங்களுக்கு வருத்தமா இருக்கு.
பிறகு
அதனால எந்த ஒரு ஆலயத்திலேயுமே எவ்வளவுதான் பெரிய பெரிய கலை நிகழ்ச்சி எல்லாம் இருந்தாலும் குலவை போட்டா தான் தெய்வத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குமா.
சரி நடத்தினாலும் ஆ தெய்வத்துக்கு உகந்தது குறவை சத்தம் வந்து ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, அதனால நீங்க எல்லாம் சேர்ந்து குலவை போடுங்க.
அதனால குறவை ஆ போடுங்க போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ பொன்னான மணி குலவ, ஆ முக்கா முக்கா மூணு தேரம் முத குலவ போடுங்கம்மா பொன்னால பூநூலா.
போடுங்கம்மா ஒரு குலவை, தாய பொன்னான மணி குலவை, ஏ முக்கா முக்கா மூணு நேரம் முதல் குலவை போடுங்கம்மா. ஏ பொன்னால பூநூலா, ஏ பொன்பதித்த தாமடம்மா.
ஆ.